மாடு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்ல, உலக தமிழர்கள் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இடத்துல மூணு நாளைக்கு முன்னாலே இந்த தோட்டாவுடைய காளையை பிடிச்சால் ரெண்டு லட்ச ரூபா நாங்கள் அறிவிக்கிறோம்னு சொல்லி அவனியாபுரம் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டில் அறிவிச்சிருந்தோம். இன்னைக்கு எங்களுக்கு பிரைஸ்ன்றது ரொம்ப முக்கியம் கிடையாது, எங்களுக்கு பாரம்பரியம்ன்றது ரொம்ப முக்கியம். அது என் தாய் பூமியில் நடக்கக்கூடிய என் மதுரை என்னுடைய பூமியில இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நட அடையாளத்துல என் தாய் பூமியில் இன்னைக்கு மதுரை மண்ணில் அவுக்கும் போது இன்னைக்கு மிகப்பெரிய சிறப்பாக இருந்தது. இன்னைக்கு உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டுல ரெண்டு லட்ச ரூபா திருப்பரங்குன்றம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய தோட்டா காளையை பிடித்தால் ரெண்டு லட்ச ரூபா முடக்காத்தான் மணி அறிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு சவால் விட்டு கூட்டம் அவுத்திருக்கோம். தமிழ்நாட்டில் யாரும் இந்த மாதிரி சவால் விட்டது கிடையாது. உலக புகழ்பெற்ற Jallikattu, world cup Jallikattu, world cup cricket தான் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வேர்ல்டு கப்பு ஜல்லிக்கட்டு இன்னைக்கு அலங்காநல்லூர் பாலமேடு அவனியாபுரத்தில் பார்த்துருக்கீங்க. இன்னைக்கு முதல் நாளே இன்னைக்கு வெற்றி தான் தோட்டாக்கு. நூற்றி ஐம்பத்தோராவது வாடி. இன்னைக்கு யாரும் தொட்டதில்லை, தொட்டால் தோட்டா. அதனால தான் திருப்பரங்குன்றம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய எஸ் எம் சீனிவேலுடைய காளை, அப்பாவுடைய காளை இன்னைக்கு முடக்கத்தான் மணி இன்னைக்கு அவுக்குறேன்னா இன்னைக்கு சவால் விட்டு தென் தமிழ்நாடு மட்டும் இல்லை எல்லா ஊர்லேயும், கோட்டை ஊரில் கூட அஞ்சு பவுன் செயின், ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா பணம். இன்னைக்கு நான் கொடுக்கக்கூடிய ப்ரைஸை கூட எனக்கு வேணாம், நான் கொடுத்த அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நீங்கள் அறிவிங்க என்ன. ஏன் என்னுடைய பாரம்பரியத்தை உயர்த்த வேண்டும், எனக்கு பரிசு முக்கியம் இல்லை, என் மாட்டுக்குள்ள ரெண்டு லட்ச ரூபா போடுறேன், என் மாட்டு மேலே உள்ள நம்பிக்கை. இதுல அரசியலை வந்து ஒரு வீரத்தை வீரமா பாருங்க, இதுக்குள்ள அரசியலை கூர்த்த வேண்டாங்க. இது மிகப்பெரிய இந்த வழியோடு நாங்கள் திரும்புகிறோம், மிகப்பெரிய சந்தோஷத்தோடையும் இந்த வழி கடந்த ஒரு வருத்தத்தோடையும் கூட போறோம். என் மாடு ஜெயிச்சிருந்தால் கூட சிறிய வருத்தம். என்ன வருத்தம்? எனக்கு அந்த பரிசு சைக்கிளோ பீரோ எனக்கு எது வேணாம், காரு வேணாம், பைக்கு வேணாம், எது வேணாம், என் மாட்டுக்குள்ள ரெண்டு லட்ச ரூபா சாட்டுறேன்னா என் மாட்டுக்குள்ள தன்னம்பிக்கை. இன்னைக்கு தோட்டாவுடைய இன்னைக்கு தொட்டால் தோட்டா அப்படின்றோம். வெட்டி பெருமை கொல்ல வாசப்படியில் ஒளிய மாட்டோம், நேர் வாசப்படியில் களத்தில் நின்று போராடுவோம். அதுக்கு தான் சொல்றோம், எந்த அச்சமும் இல்லை, எந்த பயம் இல்லை. இதனாலதான் இந்த தோட்டாவுடைய காலையை வருஷம் வருஷம் நாளைக்கு பாலமேட்லையும் ஆக சிறந்த மாடு தான் கொண்டு வருவோம். டாப் நம்பர் ஒன் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய மாடு, ஒவ்வொரு மாடும் சிறப்பான காளைகளை கொண்டு வந்து அவுத்து நம்ம பேர் வாங்குறது. அதோடு மாடுபிடி வீரர்கள் இன்னைக்கு தம்பிகள் இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் நம்மளுடைய களமாடக்கூடியவர்கள் இத்தனை பேர் பிடிச்சிட்டு இருக்கான். களத்தில் வந்து உயிரை துச்சமாக நினைச்சு வீரத்தையும் வேர்வைக்கு பதிலாக ரத்தத்தை சிந்தி ஊரையும் பேரையும் மண்ணில் பதிக்கிறான். முதல் மதுரை மண்ணுக்கு, ரெண்டாவது ஊருக்கு, மூணாவது பெத்த தாய் தாப்பனுக்கான அந்த உரிமையை நாங்கள் வந்து பெருமையை தேடி கொடுத்துக்கிருக்கோம். இன்னைக்கு தோட்டா இன்னைக்கு அண்ணன் எஸ் எம் எஸ் செல்வகுமார் அண்ணே இன்னைக்கு எங்களுடைய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு நலச்சங்கத்தினுடைய மாநில கௌரவ தலைவர். இன்னைக்கு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் எத்தனை இடத்தில் இன்னைக்கு எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய எங்களுடைய அண்ணன், எங்களுடைய ஜல்லிக்கட்டினுடைய பாதுகாவலர், காளையின் காவலன், என் அருமை அண்ணன். அதே மாதிரிதான் நான் இந்த தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு நலச்சங்கத்தினுடைய மாநில நிறுவன தலைவராக இந்த இடத்துல நான் பயணிக்கிறேன்னா அண்ணன் ஒரு காரணம். அதனால தான் எங்களுடைய எங்களுடைய உணர்வையும் எங்களுடைய உயிரையும் நாங்கள் தியாகம் பண்றது கூட அவருக்கான எந்த ஒரு
இப்போ வந்து களத்தில் மாடு இப்போ மாடை நீங்கள் பேரை அறிவிச்சோடனே அங்கே இருக்க வீரர்களோட மனநிலை எப்படி இருந்தது?
ஆமா தெரியும், அவங்களுக்கு தெரியும், தோட்டாவுடையது தெரியும்.
காலை இந்த சமயத்தில் போட்டாங்க.
எப்போ வந்தாலும் சிக்ஸ் போகிறது அடிப்பான். ஏன்னா அவன்கிட்ட யாரும் அண்ட மாட்டாங்க. ஏன்னா நம்ம யாரையும் போய் தனிப்பட்ட விமர்சனம் பண்ண மாட்டோம். திறமை இருக்கிறையும் இப்படி வீரனை நாங்கள் வாழ்த்துறத எட்டி மிதிக்க மாட்டோம். எந்த வீரனையும் நாங்கள் தட்டி கொடுப்போம். என் காளையை பிடிக்கிறியா வாடா வீரா. ஏன்னா நான் ஒரு வீரன் இல்லையா? நாலாயிரம் காளைகளை பிடிச்சால் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை இன்னைக்கு முடக்கத்தான் மணி இன்னைக்கு களத்தில் நிற்கிறேன். காரணம் என்னன்னா, ஒவ்வொருடைய அனைவருடைய ஒற்றுமையுடைய சமூக நல்லிணக்கத்தோடு இருக்கக்கூடிய அனைத்து உறவோடு இருக்கக்கூடியதுதான் முடக்கத்தான் மணி. இன்னைக்கு அந்த இடத்துல இருக்கும்போது சக வீரன் ஒருத்தன் பிடிச்சாலும் கூட என் காளைக்கு நின்றா கூட நான் ஆர்வப்படுவேன். ஆனால் என் காளையை நின்று பிடிக்கிறவனை கூட நான் தட்டி கொடுப்பேன். என் காளையை பிடிக்கிற மாதிரி நின்று ஜூ கொடுக்குறவனை நான் வைவேன். ஏன்னா என் காளையோடைய பர்ஃபார்மன்ஸை வந்து கம்மி பண்ணக்கூடாது. என் காளையை தொட்டு தழுவணும், கட்டி பிடிக்கணும். பிடிச்சாலும் என் மாடு குத்தி எறிகிறத நான் பார்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆகச்சிறந்த மாடு, கட்டுக்கு சிறுத்தாலும் காரம் குறையாது. அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டீங்களா எங்களுடைய தோட்டாவை? இதனால தான் தொடர்ச்சியாக நாளைக்கு நாளைக்கு பாலமேடு பெர்ஃபார்மன்ஸ் பார்ப்பீங்க. இன்னும் சிறப்பான காளையை கொண்டு வருவேன். அலங்காநல்லூருக்கும் இது மாதிரி நல்ல நல்ல காளையில கொண்டு வருவேன். கங்கு இருக்குது, அடுத்து அனல் இருக்குது, இது பாண்டி இருக்குது, இது மாதிரி நிறையா மா மாடுகள் இருக்குது. இந்த மாதிரி வந்து மீசையை வந்து மசுரில் இல்லை, மனிதனுடைய உசுரில் தான் இருக்குது. இதை மூலம் தெரிஞ்சுக்கிறேன். மீசை மீசை முறுக்கு முறுக்குறது பெருசு இல்லை, மனிதனுடைய உசுரில் தான் இருக்குது. புரிஞ்சுக்குங்க. மீசையை முறுக்குறது ரொம்ப முக்கியம் இல்லை, மசுரில் இல்லை. ஒவ்வொரு மாடுபிடி வீரனும் ஒவ்வொரு காளை உரிமையாளருடைய உசுரில் இருக்குது. முதல்ல தெரிஞ்சுங்க. அனைவருக்கும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு நலச்சங்கத்தினுடைய மாநில நிறுவன தலைவர் டாக்டர் முடக்கத்தான் மணி, கோரிப்பாளையத்தான். நன்றி, வணக்கம்.